Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து Volume 6ல் Part 1 பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் ஏற்கனவே ஒரு கிளாஸ் பார்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம 25 வரைக்கும் பார்த்துட்டோம். மொத்தம் ஆக்சுவலாக ரூல் நம்பர் படி போகலை, இருந்தாலும் நம்ம பார்த்தது வந்து 25 வரைக்கும் பார்த்துருக்கோம். இதில் ஒரு பாயிண்ட் ஒன்றே ஒன்று சொல்ல மாட்டோம், என்ன அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் சொல்லலை. அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஓஸில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ரெக்கார்டு. இதோட நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S37, S37 இதுதான் இதோட ரெக்கார்டு. அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் எல்லாரும் காலைல ஆஃபீஸ் வரும்போது கையெழுத்து போடணும். ஒருவேளை ஸ்பிளிட் டியூட்டியில் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்பிளிட் டியூட்டியில் இருந்தால் அவங்க 2 டைம்ஸ் கையெழுத்து பண்ணணும், 2 தடவை கையெழுத்து. ஸ்பிளிட் டியூட்டியில் இருந்தால் மார்னிங் ஒரு தடவை கையெழுத்து போடணும், ஈவினிங் ஒரு தடவை, 2 தடவை அவங்க கையெழுத்து போடணும். இது வந்து அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் நம்பர் வந்து S37. Okay, இப்போ நம்ம அதுக்கப்புறம் உள்ள கண்டினியூஸ் பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே 25 வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னோமா, இப்போ 26லேருந்து நம்ம என்ன ஏதுன்னு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெமிட்டன்ஸ் ஆஃப் கேஷ். நம்ம வந்து கேஷ் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அது எப்படி அனுப்பணும். இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து Volume 6 Part 1 Part 3லேயே பார்த்தோம். கேஷ் வந்து இப்போ ஜிடிஎஸ்ஸாக இருந்தால் 1 லேக்கு, ஜிடிஎஸ்னா 1 லேக்கு, டிபார்ட்மெண்டல் எம்ப்ளாயினா டிபார்ட்மெண்ட்னா 5 லேக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து கேஷ்பேக்கில் எவ்வளோ அனுப்பலாம்னா மேக்ஸிமம் 40,000 அனுப்பலாம். 40,000 அனுப்பலாம். இப்போ இந்த கேஷ்பேக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா Volume 6 Part 1ல ரெண்டு டைப் ஆஃப் கேஷ்பேக் நம்ம இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நிறைய இடத்துல இருக்காது. ஒரு லெதர் பேக்கும் இருக்கும், ஒரு லெதர் பேக்கு அண்ட் ஒரு வந்து காட்டன் பேக், ரெண்டு கிளாத் பேக் இருக்கும். கிளாத் கேஷ் பேக்கு ஒன்று இருக்கும், ஒரு பச்சை கலரு இல்லை ஊதா கலர் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லெதர் கேஷ் பேக் இதான் வெளியே இருக்கும். லெதர் கேஷ் பேக்குன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளியே தோல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதான் லெதர் கேஷ் பேக் இருக்கும். அது உள்ள ஒரு கிளாத் கேஷ் பேக் இருக்கும். இது வந்து சொன்னது பச்சை கலரு இல்லை ஊதா கலர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு இது இருக்கும். இப்போ இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா ஜென்ரலாக ஒரு 500 ரூபாய்க்குள்ள இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நார்மலாக ஒரு 500 ரூபா வரைக்கும் இருந்தால் போதும், நீங்கள் கேஷ்பேக் மட்டுமே கட்டினா போதும்னு சொல்றாங்க. அப் டு ₹500. இது வந்து பழைய இதில் செஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம அப்படிலாம் ஃபாலோ பண்றதுல ரெண்டையும் ஒன்றா போடுறோம் இல்லை அந்த நிறைய இடத்துல கிளாத் பேக்கே இருக்காது. இப்போ ரூல் படி என்ன அப்படின்னா அப் டு 500 ரூபா வரைக்கும் பணம் அனுப்ப போறோம்னா நம்ம அந்த கிளாத் பேக்ல வச்சு அதை மட்டும் க்ளோஸ் பண்ணி அப்படியே சீல் இந்த லெதர் பேக்ல வச்சு அனுப்பி விட்டுறலாம். மோர் தென் 500, 500 ரூபாய்க்கு மேலே, 500 ரூபாய்க்கு மேலே வைக்கும் போது தான் என்ன சொல்றாங்கன்னா இந்த லெதர் பேக்கை க்ளோஸ் பண்ண சொல்றாங்க. லெதர் பேக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹூக் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் அந்த ரெண்டையும் டைட் பண்ணி ஒரு லாக் போட்டிருப்பாங்க. அந்த லாக்கை போட்டு நம்ம சீல் வச்சு அனுப்பணும். இதான் நார்மலாக வந்து லெதர் கேஷ் பேக்கை க்ளோஸ் பண்ணுறது. ஸோ அது வந்து ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அம்மா 500 ரூபாய்க்கு கீழே இருந்தால் கிளாத் கேஷ் பேக்கு, 500 ரூபாய்க்கு மேலே இருந்தால் லெதர் கேஷ் பேக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் இந்த கேஷ் பேக்கை க்ளோஸ் பண்ணுவா? இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்னன்னா இந்த இப்போ ட்ரெஷரர் தான் க்ளோஸ் பண்ணுவார் in the presence of sub account.
Treasurer in the presence of sub account. இது ஹெச்ஓல. ஒருவேளை எஸ்ஓவா இருந்தால் எஸ்பிஎம் பண்ணிக்க வேண்டியதான். எஸ்ஓவா இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, எஸ்பிஎம்ஏ பண்ணிக்க வேண்டியதான். ஓப்பன் பண்ணுறதும் ட்ரெஷரர் தான், in the presence of sub account பண்ணிக்குவாரு. இதே தான் இங்கேயும் சொல்றாங்க. Volume 6 Part 1லயும் அதே தான் சொல்றாங்க. அப்புறம் ரெமிட்டன்ஸ் எப்படி பண்ணலாம், இது வந்து கேஷ் மூலமா பண்ணிட்டோம். இது இல்லாமல் வேற எப்பெல்லாம் பண்ணலாம், மெயில் ஓவர்சி சிஓ இருப்பாங்க, கேஷ் ஓவர்சின்னு சொல்லுவாங்க, சிஓ இருப்பாங்க. அப்படி சிஓவும் இல்லையா ஸ்பெஷல் கேரியர் மூலமா பண்ணலாம். ஸ்பெஷல் கேரியர்னு என்ன, அவங்க பணம் கொண்டு போறது மட்டும் தெரியும், டக்குன்னு எமர்ஜென்சி கால் இருக்க மாட்டாங்க, நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்பெஷல் கேரியர்ன்றது யாரானாலும் இருக்கலாம், ஜிடிஎஸ்ஆவும் இருக்கலாம், பிஏவாவும் இருக்கலாம், யாருனாலும் இருக்கலாம். அவங்கள வச்சு என்ன பண்ணிக்கலாம்னு நம்ம இந்த பணத்தை இங்கிருந்து அனுப்பிக்கலாம். ஒரு எஸ்ஓல இருந்து ஹெச்ஓக்கோ, இல்லை எஸ்ஓல இருந்து பிஓக்கோ, அது பிஓல இருந்து ஹெச்ஓக்கோ, ஏதோ ஒரு மெத்தட்ல என்ன பண்ணிக்கலாம், நம்ம இவங்களுக்கு அங்கிருந்து இங்கே பணத்தை அனுப்பி விட்டுக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெமிட்டன்ஸ். அடுத்ததா பார்த்தீங்கன்னா identification of card. ID card நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த போஸ்ட் மாஸ்டர் ஹெச்ஓ இருக்காங்களா, அவங்களே இஷ்யூ பண்ணுவாங்க. இது யாருக்கு ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூரிஸ்டரு, அப்புறம் இந்த டிராவலிங் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டிராவலிங் ரெப்ரசன்டேட்டிவ், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இதை யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க திடீர்னு வந்துட்டு அவங்களுக்கு கையில் எதுவுமே இருக்காது, அட்ரஸ் ப்ரூஃப் எதுவுமே இருக்காது பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த போஸ்டல் ஐடி கார்டை யூஸ் பண்ணுவோம். பிஓஐடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போஸ்ட் ஆஃபீஸ் ஐடி கார்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். 250 ரூபாய் இது ஃபீஸ் வாங்குவோம். நம்மளே வெரிஃபை பண்ணி ஹெட் ஆஃப் the office மட்டும், ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் தான் இஷ்யூ பண்ண முடியும். ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே உள்ள போஸ்ட் மாஸ்டர் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஒரு எஸ்ஓலேயே ஒருத்தருக்கு தேவைன்னாலும் அவங்க என்ன பண்ணலாம், அந்த எஸ்பிஎம் வந்து ஃபார்மை வாங்கி ஹெச்ஓக்கு அனுப்பிவிடணும் அவங்க கொடுக்கலாம். இல்லை ஒரு பிஓ அவங்களுக்கு தேவையா பிபிஎம் வாங்கி எஸ்ஓக்கு அனுப்புவாங்க, அவங்க ஹெச்ஓக்கு அனுப்புவாங்க, ஹெச்ஓல இஷ்யூ பண்ணுவாங்க. அவர்கிட்ட வெரிஃபை பண்ணி தான் இதை வந்து பிரிண்டட் கார்டை நம்ம என்ன பண்ணுவாங்க, இஷ்யூ பண்ணுவாங்க. டெலிவரி ஸ்டாஃப் மூலம் வெரிஃபை பண்ணி இஷ்யூ பண்ணுவாங்க. Business reply card, Business reply சர்வீஸ்னு கூட சொல்லலாம். இந்த பிஸ்னஸ் ரிப்ளை சர்வீஸ்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நீங்கள் இது எதில் வரும் பார்த்தீங்கன்னா காம்படிஷன் சக்ஸஸ், ரீடர் டைஜஸ்ட், இந்த புக்கெலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா, இல்லை லைப்ரரிக்கு நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். காம்படிஷன் சக்ஸஸ், ரீடர் டைஜஸ்ட், இந்த மாதிரி பெரிய மேகசின்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட சப்ஸ்கிரைபர்கிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்க, ஃபீட்பேக் கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஃபீட்பேக் கேட்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க மெனக்கெட்டு ஒரு லெட்டர் வாங்கி ஒரு போஸ்ட் கார்டு வாங்கி ஃபீட்பேக் எழுதுக்கு சோம்பர் போடுவாங்கன்றதுனால அந்த புக்கு பின்னாடியே ஒரு என்வலப் வச்சுக்குவாங்க. ஒரு 5 ரூபா லெட்டர் இருந்தால் என்வலப்பு, இல்லை ஒரு போஸ்ட் கார்டு. அதை என்ன பண்ணுவாங்க, அந்த புக்கோட கடைசி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாங்க டூ அட்ரஸ்ல அந்த யார் அதை அனுப்புறாங்களோ அவங்க பேர், யார் அந்த கம்பெனி பேர். இப்போ எக்ஸாம்பிள் ரீடர்ஸ் டைஜஸ்ட்னு வச்சுக்கோங்க. ரீடர்ஸ் டைஜஸ்ட் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட டூ அட்ரஸ்ல வந்து இவங்க பேர் ரீடர்ஸ் டைஜஸ்ட் பேரை அடிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ புக்கு வாங்குறாரு, அவர் படிக்கிறாரு, அவருக்கு ஏதோ ஃபீட்பேக்னு வச்சுக்கோங்க, அவர் அந்த கார்டில் எழுதி அனுப்பி விட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீடர் டைஜஸ்ட்க்கு வந்துடும். அதே மாதிரி இப்போ காம்படிஷன் புக் வாங்குறீங்க, அவங்க அதை பற்றி ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, ஒரு ஃபீட்பேக்கோ இல்லை இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஏதோ கொடுத்தாங்கன்னா அதை அனுப்பி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வருது. அதான் பேர் பிஸ்னஸ் ரிப்ளை. ஒருத்தர் பிஸ்னஸ் பண்றாரு, அதுல இருந்து அவருக்கு வர்ற ரிப்ளை வந்து தான் அதை அனுப்புறது. இது என்னன்னா, இது முதல் வந்து அமௌண்ட் கட்டணும் இந்த சர்வீஸ் அவைல் பண்றதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஃபீ வந்து 200 ருபீஸ்.
200 ரூபா ஒரு வருஷத்துக்கு. இப்போ ஒருத்தர் வராரு, எனக்கு ஒரு வருஷத்துக்கு வேண்டாம், ஒரு குவார்ட்டருக்கு தான் வேணும் அப்படின்னா 50 ரூபா. இதே எனக்கு 6 மாசத்துக்கு வேணும்னா 100 ரூபா, அவ்வளவுதான். அது பிரிச்சுக்கலாம். வருஷத்துக்கு 4 குவார்டரு, ஸோ வருஷத்துக்கு நம்ம 200 ரூபா கட்டுவார். கட்டி அவர் அந்த சர்வீஸ் அவைல் பண்ணாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா அவர் அந்த கார்டை வந்து புக்கில் வச்சு அனுப்பி விட்டுருவாரு. இந்தியா ஃபுல்லாக அனுப்புறாருன்னு வச்சுங்க. இந்தியா இருந்து அவருக்கு திரும்ப வருமா? எல்லாமே இந்த ரீடர் ஏஜி ஸ்டேட்டஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ அப்போ அங்கே வரும் பார்த்தீங்களா, எத்தனை கார்டு வருதுன்னு பார்ப்பாங்க. அந்த கார்டுக்கான போஸ்டேஜ், இப்போ ஒரு 100 கார்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, 100 கார்டுக்கான போஸ்டேஜ் ப்ளஸ் 1 ரூபா ஹேண்ட்லிங் சார்ஜ் தனியாக கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அதை இவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். அதான் வந்து பிசினஸ் ரிப்ளை சர்வீஸ். இது ஒரு அவர் என்வலப் போடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவர் போஸ்ட் கார்டுக்கு பதிலாக இங்கே வந்து நம்ம போஸ்ட் கார்டுன்னு சொல்லியிருக்கோம். போஸ்ட் கார்டுக்கு பதிலாக அவர் என்வலப் அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க. என்வலப்னா 5 ரூபா கவர், 5 ரூபா கவர் அந்த புக்கு பின்னாடி வச்சிருக்காரு. ஒருத்தர் லெட்டர் எழுதி எல்லாரும் அனுப்பியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு 100 என்வலப் வருதுன்னு வச்சுக்கோங்க. 100 என்வலப்னா ஒரு என்வலப்புக்கு 5 ரூபா. ஸோ 500 ரூபா ப்ளஸ் ஒரு என்வலப்புக்கு 1 ரூபா ஹேண்ட்லிங் சார்ஜ். ஸோ அது ஒரு 100 ரூபா, அவ்வளோதான். 600 ரூபா கொடுத்து நம்ம வாங்கிக்குவோம். 600 ரூபாவுக்கு வாங்கிட்டு நம்ம அவருக்கு அந்த சர்வீஸ் ஒரு மாதம் ஃபுல்லாக எவ்வளோ வருதோ எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிட்டு எத்தனை கார்டு வந்து அதுக்கான போஸ்டேஜ் ப்ளஸ் அந்த 1 ரூபா ஹேண்ட்லிங் சார்ஜ் வாங்குவோம். இதுதான் வந்து பிஸ்னஸ் ரிப்ளை சர்வீஸ். இது வந்து முன்னாடி நிறைய புக்கஸ்ல இருந்து இப்பவும் நம்ம அந்த சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்கு, நிறைய பேர் இதை அவைல் பண்றாங்க. இதான் வந்து பிஸ்னஸ் ரிப்ளை சர்வீஸ். அப்புறம் prepayment of postage. Prepayment of postage நம்ம எங்க பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிஓ கைடு பார்ட் 1ல பார்த்துருக்கோம். ஈவன் பிஓ கைடு பார்ட் 2லேயும் பார்த்துருக்கோம். அந்த பிக் சிட்டினா 500, பிக் சிட்டிஸ்னா 500, ஸ்மால் சிட்டிஸ்னா 250. ஆர்டினரி இது வந்து ஸ்மால் சிட்டிஸ்னா 250. இதே அக்கௌண்டபிளாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா 50 ஆர்டிகல். ஆர்லாக இருந்தால், ரிஜிஸ்ட்ரேட்டராக இருந்தால் 50 ஆர்டிகல். ஓகேவா? இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீபேமெண்ட் ஆஃப் போஸ்டேஜ் ஒருத்தர் வராருன்னா அவருக்கு கொடுக்குறது. அடுத்ததாக இதில் சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா force letter and green envelope. Sorry, forces letter and green envelope. Green envelope ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி forces letter and green envelope வந்ததுன்னா இது எப்படி நீங்கள் ஃபோர்ஸஸ் லெட்டர் கிரீன் என்வலப்பு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆர்மி போஸ்ட் ஆஃபீஸோட சீல் இருக்கும், அவ்வளோதான். ஆர்மி போஸ்ட் ஆஃபீஸோட டேட் ஸ்டாம்ப் இருக்கணும். Post office date stamp or seal, army post office date stamp or seal இருந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபோர்ஸ் லெட்டர் இருக்கும். இதை டெலிவரி கொடுக்கும்போது எதுவும் டியூ இருந்தது அப்படின்னா, அன்பெய்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம எந்த பணமும் வாங்க வேண்டாம். இது வந்து நம்ம ஆர்மிக்காரங்களுக்கு செய்யற ஒரு ட்ரைபுட் மாதிரி என்ன பண்றது, இது வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம். அதாவது இதாக இருந்தால் நம்ம எதுவும் வாங்க மாட்டோம் அவங்களுக்கு, அதான் இதில் சொல்றோம். அடுத்ததான் VP articles found in letter box. இது ஒரு தடவை எக்ஸாம்ல கூட கேட்டிருக்காங்க. VP articles found in letter box அப்படின்னா நம்ம ஒரு 3 கேஸ் இருக்கு இதுல. VP article Found in letter box அப்படி இருந்தது அப்படின்னா, ஒருத்தர் வந்து லெட்டர் பாக்ஸ் ஓப்பன் பண்ண போறாரு, உள்ள பார்த்தா விபி ஆர்டிகல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஆர்எல்லே இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்டாம்ப் ஒட்டியிருக்கோம், கரெக்டாக அந்த ஸ்டாம்ப் ஒட்டியிருந்தா என்ன பண்ணுவோம்னா அதை ஆர்எல் புக் பண்ணி அனுப்பிடுவோம். அதே மாதிரி அதில் அன்பெய்டாக இருந்ததுன்னா நம்ம சீல் அடிச்சு அனுப்பி விட்டுருவோம். ஆனால் விபி ஆர்டிகலாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கேஸ் விபி ஆர்டிகல் கேஸ் 1 அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபுல்லி ப்ரீபெய்டாக இருக்கு. எந்த கேஸாக இருந்தாலும் இது வந்து விபி ஆர்டிகல் ஃபவுண்ட் லெட்டர் பாக்ஸில் 3 கேஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆல் the 3 cases முதல் எரர் என்ட்ரி போட்டுறணும். All the 3 cases error entry போடணும். எரர் என்ட்ரி எதில் போடுவோம்? MS2 நோட்டில் போட்டுற வேண்டியதான். MS2ன்னு ஒரு நோட் வச்சிருக்கோமா, அந்த இதில் எரர் என்ட்ரி போட்டுறணும். இது ஃபர்ஸ்ட் 3 கேஸுக்குமே இது முதல் இது பொதுவானது. இப்போ கேஸ் 1 முதல் என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லி ப்ரீபெய்டாக இருக்குது, எல்லாமே வந்து ஒட்டியிருக்காங்க, ஸ்டாம்ப்லாம் நீட்டாக ஒட்டிட்டாங்க, எல்லாமே கரெக்டாக எழுதியிருக்காங்க, ஃப்ரம் அட்ரஸ் இருக்குது, டு அட்ரஸ் இருக்குது. ஆனால் தவறுதலாக கவுண்டரில் கொடுக்கறதுக்கு பதிலாக லெட்டர் பாக்ஸில் போட்டாங்க. நம்ம ஒன்றுமே செய்ய வேணாம், எரர் என்ட்ரி போட்டு அந்த டூ சென்டருக்கு அனுப்பி விடுவோம், சாரி அட்ரஸுக்கே அனுப்பி விட்டுறலாம், அட்ரஸுக்கே அனுப்பி விட்டுறலாம். இது வந்து கரெக்டாக இருந்தா. இப்போ கேஸ் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லி ப்ரீபெய்டு இல்லை, இன்கம்ப்ளீட்லி இன்சஃபிஷியன்ட்லி ப்ரீபெய்டு, இன்சஃபிஷியன்ட்லி பெய்டுன்னு கூட வச்சுக்கலாம், இன்சஃபிஷியன்ட்லி பெய்டு ஆர் அன்பெய்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அட்ரஸ்லாம் இருக்குது, ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் இருந்ததா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவோம். யார் புக் பண்ணாரோ அவருக்கே அனுப்பி விட்டுருவோம். ஒரு அக்யூட்டன்ஸ் வாங்கிட்டு இருக்கும், அந்த ஊராக இருந்தாலும் அக்யூட்டன்ஸ் வாங்கி டெலிவரி கொடுத்துருவோம். இதில் வாங்கி கொடுப்போம் எம்எஸ், நம்ம எப்பவும் போல அவருக்கு நார்மலாக அனுப்புவோம். அது மாதிரி MS 27 post one புக்கில் ஒரு கையெழுத்தை வாங்கி ரிட்டர்ன் டு சென்டர் கொடுத்து விட்டுருவோம். இது கேஸ் 2. இப்போ கேஸ் 3. கேஸ் என்னன்னா அன்பெய்டு, இன்சஃபிஷியன்ட் பெய்டா இருக்கு, இன்சஃபிஷியன்ட்லியும் பெய்டா இருக்கு, ஓகேவா? அட்ரஸும் இல்லை, சென்டர் அட்ரஸும் இல்லை, ரிசீவர் அட்ரஸ் இருக்கு ஆனால் சென்டர் அட்ரஸும் இல்லை. முதல் இது அன்பெய்டு இன்சஃபிஷியன்ட் பெய்டா என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக சென்டருக்கு தான் அனுப்பணும். இப்போ சென்டர் அட்ரஸும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா ஆர்எல்ஓக்கு அனுப்பிடுவோம், ஆர்எல்ஓக்கு அனுப்பிடுவோம். அவ்வளோதான். இதான் வந்து letter box, VP letter found in letter box அப்படின்னா நம்ம இதான் ரூல், இதை தான் பயன்படுத்தணும். எல்லாமே கரெக்டாக இருந்தால் அனுப்பிடுவோம். அன்பெய்டு இன்சஃபிஷியன்ட் பெய்டாக இருந்தால் ரிட்டர்ன் டு சென்டர் போட்டுருவோம். உள்ள சென்டர் அட்ரஸும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆர்எல்ஓக்கு அனுப்பிடுவோம். அப்புறம் யூஸ் ஆஃப் ரீஜனல் லாங்குவேஜ், இதுவும் அதான். நம்ம நார்மலாக வந்து நம்ம லோக்கலில் தபால் அனுப்புறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? ரீஜனல் லாங்குவேஜ் தான் யூஸ் பண்ணணும். ரீஜனல் லாங்குவேஜ் ஏன்னா தெரியணும் பார்த்தீங்களா, அதுக்காக எந்த ஊரோ அந்த ஊருக்காக அனுப்புறதுக்காக ரீஜனல் லாங்குவேஜ் தான் அனுப்பணும். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பிஓ கைடு பார்ட் 2 டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்போம்னா, ஃபாரினாக இருந்தால் என்ன பண்ணணும், ரோமன் லெட்டர்ஸ் அரபிக் ஃபிகர் தான் யூஸ் பண்ணணும்னு படிச்சிருக்கோம்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் Roman letters, sorry Roman letters and Arabic figures தான் யூஸ் பண்ணணும். அதே தான் இங்கேயும் ரீஜனல் லாங்குவேஜ் யூஸ் பண்ணணும். இது லோக்கல் இன்லேண்ட் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இதுல என்ன சொல்றாங்க, ரீஜனல் லாங்குவேஜை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தபால் அனுப்பும்போது முடிஞ்ச அளவுக்கு எங்க அனுப்புறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்பணும்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் examination of village postman work, village postman book.
Examination of village postman book. Village postman நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவரோட புக்கை என்ன பண்ண போறோம், எக்ஸாமின் பண்ண போறோம். இந்த வில்லேஜ் போஸ்ட்மேன் புக்கை எக்ஸாமின், வில்லேஜ் போஸ்ட்மேன் ரெண்டு இது வச்சிருப்பாரு. ஒன்று அவரோட ரிஜிஸ்டர் வச்சிருப்பாரு, வில்லேஜ் போஸ்ட்மேனோட ரிஜிஸ்டர், வில்லேஜ் போஸ்ட்மேன் ரிஜிஸ்டர். அந்த வில்லேஜ் போஸ்ட்மேன் ரிஜிஸ்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா MS 85, MS 85னு வச்சிருப்போம். அப்போ அவரோட விசிட் புக் வச்சிருப்பாரு, வில்லேஜ் போஸ்ட்மேனோட விசிட் புக்கு. இந்த விசிட் புக்கு பேர் பார்த்தீங்கன்னா MS 86. அது 85, இது 86, அவ்வளோதான். இது ரெண்டையும் யார் எக்ஸாமின் பண்ணணும்னா போஸ்ட் மாஸ்டர். எப்பெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிற சமயத்தில் எப்பெல்லாம் வந்து அவருக்கு பக்கலாமா செக் பண்ணணும்னு தோணுதோ அப்பெல்லாம் செக் பண்ணலாம். இந்த ரெண்டையுமே வில்லேஜ் போஸ்ட்மேன் ரெஜிஸ்டர்னா அவர் வந்து நம்ம போஸ்ட்மேன் புக் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, MS 27 வச்சிருக்கோமா, அந்த MS 27 மாதிரி தான் இந்த MS 85 அவரோட போஸ்ட்மேன் புக்கு எத்தனை தபால் வந்திருக்கு, யாருக்கு கொடுத்துருக்கோன்னு கையெழுத்துலாம் வாங்கி வச்சிருப்பாரு. அது இந்த விசிட் புக்குனா அவர் எந்தெந்த வில்லேஜுக்கு போறாரு, அந்த வில்லேஜுக்கு போயிருக்காருன்னு அங்க உள்ள ஊர் முக்கியமான தலைவர்கள் இல்லை அந்த ஊர்ல யார் இம்பார்ட்டன்ட் பர்சன் அவங்களோட கையெழுத்து வாங்கியிருப்பாங்கல்ல, அது MS 86. இது ரெண்டையும் போஸ்ட் மாஸ்டர் தான் எக்ஸாமின் பண்ணணும். போஸ்ட் மாஸ்டர் எக்ஸாமின் பண்ணி அதோட ரிமார்க்கை வந்து அவர் அவரோட ஆர்டர் புக் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அவர் எழுதி வச்சுக்கலாம். இதில் எழுதி செக் பண்ணுவார். ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அவருக்கு ஏதாவது அப்சர்வேஷன் தோணுது, இது சரியா இல்லை, இதை எழுதணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அவர் என்ன பண்ணுவாருன்னா அவரோட அந்த ஆர்டர் புக் இருக்குல்ல அதுல எழுதி வச்சுக்குவாரு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நிறைய நமக்கு இருக்குது. அது புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது. புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 104 புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா ஒரு எஸ்ஓ பத்தி உள்ள எல்லா டீட்டெயிலும் அது இருக்கும். அவங்களுக்கு நம்ம எஸ்எம்ஆர்னு ஒன்று பார்த்துருக்கோம், அந்த எஸ்எம்ஆர் மாதிரி தான் இந்த புக் ஆஃப் இன்ஃபர்மேஷனும். ஆனா இதுல என்ன இருக்கும்னா எல்லாமே இருக்கும். அந்த ஒரு ஆஃபீஸை பத்தின எப்போ ஓப்பன் பண்ணாங்க, எவ்வளவு டிரான்சாக்ஷன் அப்படின்னு எல்லாமே அதுல வந்து சொல்லியிருப்பாங்க. அது பேர் தான் book of information. Book of information இதோட நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா MS 104. இப்போ யாரும் வச்சுக்கிறது இல்லை. அந்த பேர்லேயே தெரியுதா புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன், அதாவது அந்த புக்கில் இன்ஃபர்மேஷன் இருக்கும், எதை பத்தி இருக்கும், எந்த ஆஃபீஸும் அந்த புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வச்சிருக்காங்களோ அதை பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனும் அதுல இருக்கும். அதனால தான் அது பேர் வந்து புக் ஆஃப் இன்ஃபர்மேஷன். அதோட நம்பர் வந்து MS 104. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் அண்ட் சஜஷன் புக்கு, நம்ம ஏற்கனவே இதை பார்த்துட்டோம் நிறைய. C&S book, complaint and suggestion book form நம்பரில் பார்த்துருப்போம், வால்யூம் 7ல சொல்லியிருப்போம். என்ன பார்த்தீங்கன்னா MS 94, MS 94 இது ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க இந்த வால்யூம் 6ல. MS 94 இது ஒன்று. இது போக கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்ண சொல்கிறாங்க. இன்வேர்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் வந்து எல்லா ஆஃபீஸும் மெயின்டைன் பண்ணணும். அதோட நம்பர் வந்து CPT 1. சிபிடினால கம்ப்ளைண்ட் பிரான்ச்சு. அதோட number inward complaint register இன்வெர்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது எதுக்குன்னா எத்தனை கம்ப்ளைண்ட் நமக்கு வருது, நம்ம எத்தனை செட்டில் பண்ணியிருக்கோம், எவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படின்னு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி பார்க்கறதுக்குள்ளது பேர் தான் இன்வெர்ட் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர். அதோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா CPT 1. அடுத்ததாக போஸ்ட்மேன் ஆர்டர் புக்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் MS 1. சரி, போஸ்ட்மேன் ஆர்டர் புக்குன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் post master order book, post masters order book கூட சொல்லலாம். போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா MS 1. நம்ம ரெக்கார்டில் மொதல் இது அப்படி கூட வச்சுக்கோங்க, MS 1. இதில் என்ன பண்ணோம்னா போஸ்ட் மாஸ்டர் யார் யாருக்கு அரேஞ்ச்மெண்ட் போடுறாங்க, யார் என்ன ஒர்க் பார்க்குறாங்க, ஏதாவது செக் பண்ணலாம். அவர் வந்து அவர் திரும்பி ஒரு பிரான்ச்சுக்கு போறாரு, அந்த பிரான்ச்சில் அவங்க ஒர்க்லாம் கரெக்டாக பார்த்துருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணாருன்னா அந்த செக் பண்ணதுக்கான ரெக்கார்டை, அந்த அப்சர்வேஷனை இதில் நோட் பண்ணிக்கலாம், அப்சர்வேஷனை நோட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அவர் இந்த இதை கூட பண்ண முடியும், இந்த போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக்கை வச்சு பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா NHB, notice of hours of business. NHபினா notices of hours of business அப்படின்னா எத்தனை யார் எந்த சமயத்தில் என்னென்ன வேலை பார்ப்பாங்க போஸ்ட் ஆஃபீஸில் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா notice of hours of business. Form number என்னன்னு பார்த்தீங்கன்னா M12. இது வந்து M12ன்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் இல்லை, எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் திறக்கும், எத்தனை மணிக்கு போஸ்ட்மேன் டெலிவரிக்கு போவார், எத்தனை மணிக்கு லெட்டர் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதான் வந்து இந்த notice of hours of business. இது வந்து இப்போ நம்ம பார்த்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த important records and duties of the post office, அதான் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது இல்லாமல் இதில் இன்னும் நிறைய இருக்குது. என்னது இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு செக்ஷனாக சொன்னேன் Volume 6 Part 1 ஆரம்பிக்கும் போதே. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெலிவரி சம்மந்தமாக இருக்கும். அது எல்லாமே நீங்கள் பார்த்தது தான். அதுவும் நீங்கள் போஸ்ட்மேனாக ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும் எப்படி ஆர்எல் டெலிவரி பண்ணணும். அது இந்த ஆர்எல் வந்து address specific, addressee specific, speed post இருந்தால் அட்ரஸி ஸ்பெசிஃபிக், அது ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. அது எத்தனை நாள் நம்ம டெபாசிட்ல வச்சிருக்கலாம், எப்படி பேக் வரும் அப்படின்ற மாதிரி செகண்ட் போர்ஷன் இருக்குது. அதான் வந்து இது. பட் நமக்கு டைம் இல்லாதனால நம்ம அந்த போர்ஷன் போல இந்த ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு பார்த்துருக்கோம். ஸோ இதோட Volume 6 Part 1 ஓவராலாக எல்லாம் முடிஞ்சுது. இதை வச்சு நீங்கள் கொஸ்டின்ஸ் அடிச்சு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.